ஹாய் ஹலோ, இன்னைக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான நல்ல சூப்பரான கேரளா ஸ்டைல் வறுத்தரைச்ச மீன் கறி எப்படி வைக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்காவை நான் வந்து கட் பண்ணி பூண்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து காவாசி அளவுக்கு தேங்காய் தான் நமக்கு அவசியம் வரும். இது வந்து தனியாத்தூள் வந்து 4 ஸ்பூன், 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா இன்னைக்கு ஒரு special item fish masala powder, அது வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதோட ஃபிஷ் மசாலாவோட ரெசிபி உங்களுக்கு வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா இதெல்லாம் நல்லா வறுத்துட்டு இப்போ வந்து காவாசி அளவுக்கு தேங்காய் எடுத்துட்டு அந்த தேங்காயில் வந்து காவாசி அளவுக்கு தேங்காய், 3 தக்காளி பழம், அதுக்கப்புறமா இந்த வறுத்த மசாலா பவுடர் எல்லாம் போட்டுட்டு நல்லா பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வானிலை வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நல்ல சூப்பரான வெந்தயம் பொரிஞ்சது. இப்போ சீரகத்தை போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சது. இப்போ வெங்காயத்தை போட்டு நல்லா வளட்டி எடுத்துக்கோங்க. இவ்வளோ தாங்க சிம்பிளாக வந்து மீன் குழம்பு இப்போ ரெடி ஆயிரும் பாருங்க. அதுக்கப்புறமா அந்த மசாலா அரைச்சோம் இல்லைங்களா, அதையும் ஊற்றிட்டு நல்லா வந்துட்டு சூடாகட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நமக்கு சேர்த்த வேண்டிய புளித்தண்ணி தாங்க. நான் எலுமிச்சம்பழ அளவுக்கு புளித்தண்ணியை கரைச்சி வச்சிருக்கேன். அது ஊற்றிட்டு இப்போ கல்லுப்பு சேர்த்து கருவேப்பிலை ஒரே ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து 2-3 பச்சை மிளகாய் சேர்த்து கொதிச்சோன்ன மீன் வந்து அதில் போட்டுடலாம். இவ்வளோ தாங்க சிம்பிளான வறுத்தரைச்ச கறி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.